சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா எவ்வளோ மோசமான கட்சி அப்படிங்கிறத திரும்பி திரும்பி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன் நம்ம உரக்க சொல்கிறோம்னா, பாரதிய ஜனதாவோட செயல்பாடுகளும் அதனுடைய அமைப்பான RSSன் செயல்பாடுகளும் அதை பொறுத்து தான் நம்ம எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மற்ற அரசியல் கட்சிகளுக்குன்னு கொஞ்சம் நஞ்சம் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது எந்த அரசியல் கட்சிக்கிட்டையும் போதாமை இல்லை. எல்லா அரசியல் கட்சியும், ஒரு சில அரசியல் கட்சி சூப்பராக செயல்படுது, 100% ஓகே அப்படின்னு நம்ம சொல்ல, எல்லா அரசியல் கட்சிக்கிட்டையும் போதாமல் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க நம்ம ஒரு கட்சி ஓரமாக வைக்கணும்னா அது எதுன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சிக்கு உண்டான கொள்கைகள் மற்றும் அதன் செயல் திட்டங்கள், இந்த 11 ஆண்டுகளில் பாஜக செஞ்ச அயோக்கியத்தனங்கள், அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட நேற்று அமைச்சர், மன்னிக்கணும், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 2 பேர் அமர்வு, சூரியகாந்த் மற்றும் சிங்னு ஒருத்தர் வருவார். அந்த அவர் பேர் மட்டும் தெரியல, ஒருத்தர் சூரியகாந்த், இன்னொருத்தர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். இந்த 2 பேர் அமர்ந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அமர்வு நீதிமன்றம் பாஜகவோட மத்திய பிரதேச அமைச்சர் குன்வர் விஜய் ஷாக்கு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. அதாவது தேசியத்தின் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இராணுவத்தை கேவலமாக பேசி, அதாவது கர்னல் சோஃபியா குரேசி அவர்களை தீவிரவாதிகளுடன் கம்பேர் பண்ணி பேசி, அவர் என்ன சொன்னார்னு நம்ம முன்னாடியே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் திருப்பி சொல்கிறோம். பாகிஸ்தானோட தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான்காரங்க மூலமாகவே பதிலடி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, இஸ்லாமியர்கள்லாம் பாகிஸ்தான்காரங்க அப்படின்னு கூச்ச நாச்சமே இல்லாமல் அசிங்கமாக பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இதைய உச்சநீதிமன்றம் சூமோட்டாவை வந்து இப்படிலாம் ஏற்றுக்க முடியாது, ஒழுங்காக இந்த வழக்கு பதிவு செய்யுங்கன்னு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டேன்னு இதெல்லாம் நாடகம், இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக மறுபடியும் சொல்லுது. இருந்தாலும் மத்திய பிரதேசத்தில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆர் வந்து உப்புச்சப்பு இல்லாத எஃப்ஐஆர், அவங்கள காப்பாற்றக்கூடிய எஃப்ஐஆர் அந்த மினிஸ்டரை. ஸோ இந்த மாதிரியான பாஜக செய்து இதற்கு முன்னாடி நடந்த பிரச்சனைக்கும் பதவி விலகுனத்துக்கும் இப்போ மோடி அமித்ஷா உள்ளிட்டோர் ஏன் பதவி விலகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, இதற்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் போனோம்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு இதில் பேசுகிறார் நிகழ்ச்சியில். அப்போ வந்து அந்த முன்னாடி இருக்க காலத்தில் கடவுள் நம்பிக்கை இல்லாதப்போ எப்படியெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு ஒன்று சொன்னோன்னா அது சர்ச்சைக்குரிய கருத்துன்னு முதலமைச்சர் உடனே அவர் பதவியையும் அமைச்சர் பதவி மற்றும் கட்சி பதவியும் இப்படிங்கிறார். ஸோ இதற்கு முன்னாடி 2008 தாக்குதல், மும்பை ஹோட்டல் தாக்குதலில் மன்மோகன் சிங் அவர்களோட உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் விலகிறார். அப்புறம் வந்து இதற்கு பொறுப்பேற்று மும்பை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி விலகிறாங்க. ஸோ அந்த உள்துறை அமைச்சர் பதவியை கூடுதல் பொறுப்பாக சிதம்பரம் ஏற்றுக்கிறாரு. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்ல வரோம்னா, அவங்க அந்த பாதுகாப்பு குறைபாடு, அதாவது எப்படி அந்த 10 தீவிரவாதிகள் உள்ளே வந்தாங்க, அதில் 9 பேரை சுட்டு கொன்றுச்சு பாதுகாப்பு படை, ஒரே ஒருத்தர் அஜ்மல் கசாபுங்கிற நபரை மட்டும் பிடிச்சி கொண்டு போய் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி அவர்கிட்ட பல ஆதாரங்களை வாங்கி சர்வதேச நீதிமன்றத்தில் பாகிஸ்தானை தனிமைப்படுத்துச்சு, பாகிஸ்தான் தான் இதை செஞ்சதுங்கிறத உறுதிப்படுத்துச்சு.
அன்றைய காங்கிரஸ் அரசு. அப்புறம் இதற்கு பொறுப்பேற்று 3 பேரும் பதவி விலகுனாங்க. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இதற்கு பொறுப்பேற்று அமித்ஷா பதவி விலக வேண்டும். ஏன்னா புல்வாமா தாக்குதல், பதான்கோட் தாக்குதல், யூரி தாக்குதல், இந்த மாதிரி பல தாக்குதல்களில் இராணுவ வீரர்களோட பதவியை மன்னிக்கணும், இராணுவ வீரர்களோட பாதுகாப்பு உறுதி செய்யாத இந்த அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும். ஏன்னா அப்பாவி இராணுவ வீரர்கள் இறந்துருக்கிறாங்க, அதற்காக அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இதையெல்லாம் வந்து பாஜக செய்யலை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் ஊழல்னு சொன்னாங்க, எல்லாரும் பதவி விலகுனாங்க அதுலேருந்தவங்கெல்லாம். அப்புறம் 2G ஊழல்னு சொன்னாங்க, உடனே ஆராசா பதவி விலகி சட்ட ரீதியாக சந்தித்து நிரபராதி நிரூபித்து வந்து மீண்டும் தேர்தல்னு ஜெயிச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா, பாஜகவானது எவ்வளோ அயோக்கியத்தனமான கட்சி, அடுத்தவங்களை ஊழல் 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 ஊழலுங்கிறாங்கல்ல. இந்த 10 வருஷத்தில் பாஜகவின் மந்திரிகள் துறை சார்ந்து எத்தனை ஊழல் இருந்திருக்குது, எந்த மந்திரியாவது பதவி விலகுனாங்களா? முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஸ்டேட்மெண்ட்டு, எத்தனை பேர் பதவி விலகி இருக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி பாஜக ஆட்சியில் யாராவது பதவி விலகுனாங்களா? யாருமே இல்லை. நாட்டின் பாதுகாப்புக்குரிய இராணுவ வீரர்களை கேவலமாக பேசின அமைச்சர் கூட இன்னும் பதவி விலகலை. ஏன்? இந்தியாவுக்கே பெருமையை சேர்த்துன மல்யுத்த வீராங்கனைகளை அசிங்கமாக பாலியல் சீண்டை செஞ்ச ஒரு அமைச்சர் பாஜகவை சேர்ந்தவர், அவருடைய மகனுக்கு மனைவிக்கெல்லாம் சீட்டு கொடுத்து பெருமைப்படுத்துகிறாங்க பாஜக. அவங்களையும் பதவி விலகலை. ஸோ அவங்கள பதவி விலக்குன்னு சொல்லி போராடின மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்குது இந்த பாஜக அரசு. ஸோ எப்படி ஒரு விஷயம் ரொம்ப 10 வருஷமாக பிஜேபி ஆனது மோசமாக செயல்படுதுங்கிறத சொல்லிட்டு இருக்கிறோம். அது மட்டும் அல்லாது இவங்களுக்கு எதிராக கருத்து பேசுகிறவங்களாம் சுட்டு கொல்றது, கல்புருக்கி, கௌரி லங்கேஷ் சொல்லிட்டு பலரையும் சுட்டுக் கொல்றாங்க பாஜகவினர். உண்மையிலேயே பாஜகவுக்கு துணிவு இருந்தா, திராணி இருந்தா, இவிஎம் மிஷின்ல இவங்கெல்லாம் குற்றம் சொல்கிறாங்க, நாங்கள் தாராளமாக வந்து நிரூபிக்கிறோம் அப்படின்ட்டு நிரூபிக்க வர வேண்டியதானே, அதையும் செய்ய மாட்டாங்க. இவிஎம் மிஷினை பற்றி பேசினா தேர்தல் ஆணையத்துக்கு பயம் வருதோ இல்லையோ, பாஜகவுக்கு பயம் வருது. உடனே பாஜகவினர் உள்ள வந்து பதில் சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. இது மட்டும் அல்லாமல் பாஜகவானது இந்த 11 வருஷத்தில் ஏகப்பட்ட ஊழல்களை எப்படி செஞ்சுருக்குதுன்னா, அதாவது அமலாக்கத்துறை அது ஒரு பாஜகவின் அணியாகவே செயல்படுது. ஏதாவது யுவ மோர்ச்சா, அந்த மோர்ச்சா, இந்த மோர்ச்சான்னு பாஜகவில் வாயில நுழையாத பேரெல்லாம் வச்சுருப்பாங்க, சமஸ்கிருத பேர். அந்த மாதிரி ஏதோ மோர்ச்சா அணியில் அமலாக்கத்துறை இருக்குதான்னு தெரியல. ஏன்னா அமலாக்கத்துறை அப்படி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுது. நம்ம செந்தில் பாலாஜி அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்டயே நீ பிஜேபியில் சேர்ந்துக்கிறீங்களா, உங்களை விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி டீலெல்லாம் பேசுனாங்க. அதுக்கு முன்னாடி பல பேர்த்த இதே மாதிரி அமலாக்கத்துறையை வச்சு வச்சு பல பேர்த்த பிஜேபிக்கு இழுத்து ஆட்சியை கவுத்து எம்எல்ஏ விலைக்கு வாங்குறத வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமலாக்கத்துறை இன்னொரு வேலை என்ன செய்யுதுன்னா, இதுக்கு ஒரு சைட் பிஸ்னஸ் இருக்குது. எப்படின்னா, ஆடிட்டர்களை பொதுவாக அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. ஆடிட்டர்னு யாரையும் பொதுமைப்படுத்தல, ஒரு சில புரோக்கர்கள், அதாவது லேண்ட் புரோக்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை வீடு புரோக்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அமலாக்கத்துறைக்கு ஒரு புரோக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அது இங்கே தான் இருக்குது. ஏன்னா ஆடிட்டர்களாக சில ஆடிட்டர்களை, எல்லா ஆடிட்டர்களும் இல்லை, நேர்மையான இருக்க ஆடிட்டர்களும் இருக்காங்க. சில ஆடிட்டர்களை அமலாக்கத்துறை கையில் எடுத்துக்குது. ஏன்னா ஆடிட்டர்கள் தான் தொழிலதிபர்களுக்கு கணக்கு வழக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி கேரளாவில் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கொட்டாயக்கரையில் ஒரு தொழிலதிபர் இருக்கார். அவருக்கு என்ன வேலைன்னா முந்திரி வந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது. ஸோ அவர்கிட்ட ஒரு ஆடிட்டர் இருக்கார். அந்த ஆடிட்டரை இந்த அமலாக்கத்துறையின் புரோக்கராக இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த ஆடிட்டருக்கு ஒரு லெட்டர் போகுது அமலாக்கத்துறை சார்ந்து, அதாவது தொழிலில் வாங்குறது கொடுக்கறதுல இருக்குல்ல, அது மாதிரி நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கிறீங்க, இதற்கு ஒரு பெரும் தண்டனை அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே அவர் பயந்து போய் என்னடா பண்ணுறது இது அப்படின்னு கேட்குறோன்னா உடனே இந்த ஆடிட்டர் சொல்கிறாரு, நமக்கு ஒரு தெரிஞ்சவர் இருக்கார், அவர் மூலமாக வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு. ஸோ அப்போது வில்சன் ஒருத்தர் உள்ள ஆஜராகிறாரு. அந்த வில்சன் யாருன்னா, அதாவது அமலாக்கத்துறையின் புரோக்கர். இங்கே எப்படி அங்கித் திவாரின்னு ஒருத்தர் ஒரு டாக்டர்கிட்ட மிரட்டி பணம் வாங்கினோன்னே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு காவல்துறை பிடிச்சி கையும் களவுமா விசாரிச்சு, அதே மாதிரி கேரளாலையும் இந்த கொட்டாயக்கரையை சேர்ந்த தொழிலதிபர்கிட்ட இந்த வில்சன் போய் டீல் பேசுகிறாரு, 2 கோடி கொடுத்துருங்க ரெடி பண்ணிக்கலாம் எல்லாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக 2 லட்சம் கொடுங்க அப்படின்னா அவர் விழிச்சுக்கிட்டு லஞ்ச ஒழிப்பு காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்தோன்னே லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுன்னா, இந்த தடவுன நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட்டை வந்து அந்த அவர் கையில் கொடுத்து அந்த வில்சன்ட்ட கொடுக்க வைக்கிறாங்க. உடனே லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அந்த வில்சனை பிடிச்சிருது. வில்சனை பிடிச்சோன்னே அந்த வில்சன் மாட்டிட்டாருன்னு கூட தெரியாமல் உடனே ஒரு ஃபோன் வருதாமா. அவர் பேர் யாருன்னா முகேஷ் ஜெயின், எங்கிருந்து? ராஜஸ்தான்லேருந்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மும்பையில் தானே கிட்ட ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டுக்கு மீதி பணத்தை செலுத்திருங்க, இந்த கேஸ்லேருந்து உங்களை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு. எங்கெங்கே புரோக்கர் கனெக்ட் ஆகுறாங்கன்னு பாருங்க, கேரளாலேருந்து ராஜஸ்தான், டெல்லின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான வேலையை செஞ்சுருக்கிறாங்க. உடனே எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே வச்சிருக்கிறாங்க. ஸோ எப்படியெல்லாம் அமலாக்கத்துறை ஆனது வேலை செய்யுது, இந்த பணத்தையெல்லாம் நம்ம சந்தேகிக்க பண்ணும், இந்த பணம் இல்லை எங்கே போகுது, பாஜக அக்கௌண்ட்டுக்கு போகுதா, அதை வச்சு பாஜக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குதா அப்படிங்கிறத தான் நம்ம கேட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னா பாஜக எவ்வளோ பெரிய மோசமான கட்சி. பாஜக இந்த 5 வருஷத்தில் தேச பாதுகாப்பை எதையுமே பண்ணல, இராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்கு எதுவும் பண்ணல. ஒரு இராணுவ வீரர் சாப்பாடு சரியில்லைன்னு சொன்னார், உடனே அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. எப்படி, அதாவது நம்ம ஏதோ ஒரு கஷ்டம்னு சொன்னால் என்ன இந்த கஷ்டத்தையெல்லாம் பொறுத்துக்க மாட்டீங்களா, இராணுவ வீரர்கள் எல்லையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிம்பாங்க. அந்த இராணுவ வீரருக்கு ஒழுங்காக சாப்பாடு கூட போடல, அந்த சாப்பாடு சரியில்லைன்னு சொன்ன இராணுவ வீரரை நீ மனநலம் சரியில்லாத ஆளு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிப்பூரில் ஒரு கலவரம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் ஒரு பெண்ணை நிர்வாணமாக கூட்டிகிட்டு வராங்களா, அவரோட அந்த பெண்ணோட வீட்டுக்காரர் ஹஸ்பண்ட் வந்து இராணுவத்தில் இருக்கார். ஒரு இராணுவ அதிகாரியோட மனைவிக்கே இந்த நிலைமை தான் பார்த்துக்கோங்க. இராணுவத்துக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது அதை பாருங்கன்னு சொல்லக்கூடிய பாஜக இராணுவத்தை மதிக்கக்கூடிய லட்சணம் இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க பாஜக எவ்வளோ ஒரு மோசமான கட்சின்னு. இந்த 10-11 வருஷத்தில் பாஜக தேசிய பாதுகாப்பை கவனிக்கல, பொருளாதாரத்தை கவனிக்கல, எதையுமே கவனிக்கல. எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கிறது, இவிஎம் மிஷினில் ஃப்ராடு பண்ணுறது, தேர்தல் ஆணையர் நமக்குள்ள கையில் எடுத்துக்கிறது, இதே தான் திரும்ப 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 எலெக்ஷனே தான் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர மக்களுக்காக எந்த ஒரு நல்ல வேலையும் அவங்க செய்யலை. செய்யாட்டியும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி செஞ்சு வச்ச வேலையும் கெடுத்துட்டு போகிற வேலையை தான் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா எல்ஐசியை வந்து எப்படியாவது சீர்குலைக்கணும்னு வேலையை செஞ்சு எல்ஐசியை ப்ரைவேட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதுக்காக அந்த வேலையும் சேர்ந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பாஜக ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா, பாஜக ஒரு ஆபத்தான கட்சி. மற்ற அரசியல் கட்சிகள்லாம் சாதாரண ஒரு அரசியல் கட்சி. பாஜகவானது அரசியல் கட்சியாக நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஆர்எஸ்எஸ் அமைப்பின் ஒரு குழந்தை. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதுதான் பாஜக கேட்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சொல்றதை பாஜக கேட்காது அப்படிங்கிறத காணொலி வாயிலாக நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம்.